முடக்கப்பட்டதாக இல்லை அவர் வந்து முடக்கிறதுக்கு யாருனால் எந்த சக்தினாலே முடியாது அவர் வந்து மீண்டும் எழுந்து வருவார் இன்னைக்கு வந்து அவருடைய தீர்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு ஒரு பதினைந்து மாதம் பன்னெண்டு நாட்கள் அவர் வந்து சிறையில் இருந்தது மிக பெரிய மிக பெரிய கொடுமை இந்த கொடுமைகளை தாங்கி கொண்டு மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்தவர் தான் எங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்னால் வந்து இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரூராட்சிகள் அந்த மாநகராட்சி நிர்வாகிகள் அத்தனை பேர் அவர்னால் நாங்கள்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கெல்லாம் நாங்கள் அந்த பதவியை அனுபவிச்சுட்டு இன்றைக்கி மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறோம்னா தலைவர் அவர்களுடைய தான் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த அவரை வந்து எந்த விதத்திலையும் விட்டுக்கொடுக்க மாட்டார் அவர் வந்து மீண்டும் அவர் வந்து உயிர்பெடுந்து அவருடைய பதவி மீண்டும் வந்து அவர் முத அமைச்சராக வந்து எங்கள் கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல கரூர் மாவட்டத்துக்கும் மக்களுக்காக அவர் சேவை ஆற்றுவார் என்பது நிச்சயம் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை நான் கூறிக்கொள்கிறேன் பேரூர்சி தலைவர் சிவராஜி என்ற இந்த கொண்டாட்டத்தை எப்படி எங்கள் பகுதியில் எங்கள் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் பேரூரூட்ட செயலாளர் பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் அந்த வார்டு நிர்வாகிகள் அனைவருமே கொண்டு இன்று கா காலை வந்து அவருடைய அறிவிப்பு வந்த பின்னாடி உடனடியாக நாங்கள் மக்களுக்கு இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து நாங்கள் எல்லாம் கொண்டாடி சந்தோஷப்பட்டோம் எங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது அவர் அவர் எப்பொழுது வெளியில் வருவாரோ அப்பொழுது நாங்கள் சந்திக்கிறக்காக நாங்கள் கோவை வந்தால் சரியில்லை என்றால் நாங்கள் சென்னையே போய் அவரை நேரடியாக பார்த்து எங்களுக்கு அவர் நேரடியாக பார்க்க வேண்டுங்கிற ஒரு பேராசை ஆசையை எங்கள் கட்சி நிர்வாகி அத்தனை பேருமே ஏன்னா அந்த மாவட்டத்தை வந்து தூக்கி நிறுத்தி இன்று வந்து திமுகங்கிற ஒரு கோட்டையை வந்து அவர் கொடுத்தவர் தான் நான் அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அவருக்காக நாங்கள் கண்டிப்பாக எதுக்கும் தயாராக இருக்கிறோம் அவருடைய அவர் என்ன சொல்கிறாரோ வருங்காலங்களில் வருகிற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அடுத்து வருகின்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அவருடைய என்ன க சொல்கிறாரோ அது வழி நடப்போம் என்கிற உறுதியோடு ஏற்று தமிழக முதல்வர் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் அமைச்சர் மாற்றம் தெரிவித்தார் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது தலைவர் அவர்கள் வந்து ஆட்சி மாற்றம் இருக்கிறது ஆனால் வந்து ஏமாற்றம் இல்லை என்று சொன்னார்கள் அந்த வார்த்தை கண்டிப்பாக அமைச்சரை மாற்றம் இருக்கும் ஆனால் அதில் ஏமாற்றம் இருக்காது என்று சொன்னார்கள் அவர் இந்த நமது சந்தில் பாலாஜி அவர்களை நினைத்துத்தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாருங்கிறது என்கிறது என்கின்ற நிலை எங்களுக்கு எல்லாத்துக்குமே கட்சி நிர்வாகிகளுக்கு தெரிகிறது அவர் மீண்டும் வந்து அந்த பதவியை எடுத்து நல்ல முறையில் செயலாற்றுவார் என்ற நம்பிக்கையை இருக்கிறது அவருக்கு வந்து நமது தமிழக முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பார் என்பது என்ற எந்த ஐயப்பாடும் இல்லை என்பதை தெரிவித்து பழைய பொலிவுடன் வழிவுடன் கட்சி பணியாற்றுவார் சொல்லி கண்டிப்பாக அவர் வந்து அவர் அவர் வந்து எந்த இதுக்கு தயங்க மாட்டார் இந்த அமலாக்கத்துறை வந்து வேணுமென்றே அவர் முடக்கப்பட்டதுனால தான் அவர் இருந்திருந்தால் இன்னும் இன்னும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே அவர் இன்னும் வந்து சிறப்பாக இன்னும் இருப்பார் மக்களுக்கு அந்த தொண்டு காட்டியிருப்பார் இருந்தாலும் கூட அந்த அந்த இதை வந்து அவருடைய வழியிலே நாங்கள் சென்று இந்த பாராளுமன்ற தேர்தலும் அந்த வெற்றியை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே கழக நிர்வாகி அத்தனை பேருமே பாடுபட்டு அந்த தேர்தலை வெற்றி வர வைத்தோம் அதனால் வந்து அவர் வந்து எந்த ஆறாலையும் முடக்க முடியாது அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஜாம்பாவானாத்தான் கண்டிப்பாக வருவார் அது எந்த விதமான மாற்றமில்லை என்பது உறுதியாக சொல்கிறோம் அவர் அவர் வழியில் நாங்கள் பின்பற்ற தயாராக இருக்கிறோம் உங்கள் மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் நன்றி சார்